பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 145, இறை வார்த்தைகள் 18 முதல் 20 வரை. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர்களது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். ஆண்டவர் தம்மிடம் பற்று கொள்ளும் அனைவரையும் பாதுகாக்கின்றார். பொல்லார் அனைவரையும் அழிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கின்றோம். தாயும் தந்தையுமாய் இருந்து எங்களை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை அழைத்து செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குற்றம் உணர்ந்த நெஞ்சோத்தோடு உம்மை தேடி வரும் பொழுது எங்களுடைய குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனாதை பிள்ளைகளாய் எங்களை கைவிட்டு விடாதபடி ஒவ்வொரு நாளும் என் மகனே, என் மகளே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களுக்கு துணையாய் வருகிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அது இறை வார்த்தைகளை வாசித்து ஜெபமாலை சொல்லி ஜெபித்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் என் ஆண்டவருடைய வல்லமையையும் என் ஆண்டவருடைய பலத்தையும் என் ஆண்டவருடைய அபிஷேகத்தையும் நாங்கள் பெற்றிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல் எங்களுடைய பிள்ளைகளுக்கு உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து உமது வழியில் நடத்த எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமது திரு சமூகத்தில் நாங்கள் நிற்கும் பொழுது நீதி உள்ளவராய் நீர் இருக்கிறபடியினால் எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுடைய பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் ஏற்ப எங்களை நடத்தி விடாதபடி நீர் எங்களை மன்னித்து வழிநடத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மையை செய்வார் என்கின்ற விசுவாசத்தின்படி ஒவ்வொரு நாளும் உமது கரங்களில் இருந்து நன்மைகளை மட்டுமே நாங்கள் பெற்றிருக்கிறோமே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவித ஆசீர்வாதங்களையும் எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் தகப்பனே, உம்மை புறக்கணித்த நாட்கள் உண்டு, விசுவாச குறைவோடு அலைந்த நாட்கள் உண்டு, உமக்கு எதிராக செயல்பட்ட நாட்கள் உண்டு, கோயிலுக்கு வராமல் அலைந்த நாட்கள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கூட உமது திருமுகத்தை பார்க்க நாங்கள் உம்மை நோக்கி வராத நேரங்களும் நாட்களும் உண்டு. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டால் நாங்கள் குடும்பத்தோடு இருந்து ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை மட்டுமே நிறைவு செய்கின்றோம். அந்த ஓய்வு நாளிலே என் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்காதபடி நடந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அநேக பேர் எங்களிடம் பசிக்காக வந்த பொழுது ஒரு நேரம் உணவு கூட கொடுக்காமல் நாங்கள் அவர்களை புறக்கணித்த நேரங்கள் உண்டு. உதவி தேடி வந்தவர்களுக்கு உதவி செய்யாதபடி வைத்துக் கொண்டே இல்லை என்று சொன்ன நாட்களும் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், எங்களுடைய தீமையான செயல்கள், தீய காரியங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு உமது திருமுகத்தை பார்த்து உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. என் ஆண்டவர் எங்களை மன்னித்தால் மட்டுமே இந்த நேரத்தில் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்வோம் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய உடலில் இருந்து இந்த ஆவி பிரிவதற்கு முன்பாக நீர் எங்களை முழுவதையும் மன்னித்து உமது தூய இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி பலப்படுத்தி எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்து உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களை புறக்கணிக்க மாட்டீர் என்று நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். தாழ்ந்தோர் யாவரையும் நீர் உயர்த்துகின்றீரே ஆண்டவரே. நீதிமான்கள் உம்மை தேடி வரும் பொழுது ஐயோ நான் பாவத்தில் விழுந்து விட்டேன் என்று தனது மார்போடு அடித்து புலம்பிக் கொண்டு உமது திரு சமூகத்தை கடந்து வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு நீர் மன்னித்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட என்னோடு கூட இணைந்து இந்த அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உலகத்தில் எந்த மூலையிலும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவருடைய கூக்குரலும் இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த நாளில் உமது வார்த்தையோல் வழியாக பேசினீரே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்கள் நடுவில் இருக்கின்றீர். எங்களுடைய மன்றாட்டை கேட்பதற்காக வந்திருக்கின்றீர். எங்களை சூழ்ந்து வான தூதர்கள் இருப்பதை உணர வைத்திருக்கின்றீர். ருபா ரிலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷரபா துராலாமா நிலாமா துலாபா ஹராபா ஷரபா லபா ஷரமாங்கனாமா நகலாபா ரசுராதலாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கின்றோம், துதிக்கின்றோம், துதிக்கின்றோம். வல்லவரே உம்மை துதிக்கின்றோம், துதிக்கின்றோம். ஆவியான தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேரங்களிலே பிள்ளைகளுடைய துன்பங்களை எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
இதோ அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீராக. அவர்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் உம்முடைய செவிக்கு எட்டுவனவாக. ஆண்டவரே, உம்மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் நீர் பாதுகாக்கின்றீர். பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பாதுகாத்து இந்த நாளிலே நீர் வழி நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இந்த உலகத்தில் தத்தளித்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, எனக்கு திருமணம் ஆகி 5 ஆண்டுகள் ஆகின்றன, 10 ஆண்டுகள் ஆகின்றன, 8 ஆண்டுகள் ஆகின்றன, 14 ஆண்டுகள் ஆகிவிட்டனவே, எனக்கு கருத்தரிக்க முடியாமல் இருக்கின்றேனே. ஆண்டவரே, உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எனக்கு உமது கருணை கண்ணின் ஒளி ஒளிர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய கர்ப்பத்தை பலப்படுத்திடுவீராக. இந்த வருடத்திலே ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. குழந்தை இல்லாமல் இருக்கிறபடியினால் உலகம் என்னை பற்றி அவதூறாக பேசுகின்றது, குடும்பத்தில் நிம்மதி இல்லையே, அவமானம் சூழ்ந்திருக்கின்றது, நான் எதற்கு வாழ வேண்டும், வீட்டில் என்னுடைய மாமியார் என்னை கஷ்டப்படுத்துகிறாரே, மாமனார் என்னை கஷ்டப்படுத்துகிறாரே, என்னுடைய கணவர் கூட என்னை ஒதுக்கிறாரே, என்னுடைய மனைவி என்னை ஒதுக்கிறாளே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கர்ப்பத்தை ஆசீர்வதித்து நல்லதொரு குழந்தையை கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, ஐயோ எனக்கு கட்டி இருக்கின்றது, நான் ஆபரேஷன் செய்ய வேண்டுமே, நிதி உதவி இல்லையே, நான் என்ன செய்ய போகின்றேன், கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே, எனக்கு கடன் மட்டுமே இருக்கின்றது, யார் எனக்கு உதவி செய்வார் என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நல்லதொரு மருத்துவராயிருந்து அவர்களுடைய நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எல்லா பெரிய காரியங்களையும் செய்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளையுடைய விசுவாசத்திற்கு ஏற்ப அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீரே இந்த உலகத்தில். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.